Hi guys, happy Tuesday. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, டியூஸ்டே இல்லை, ஆஸ் யூஷுவல் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போகிறதுக்காக நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். போயிட்டு சுவாமிக்கு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சிட்டு விளக்கேற்றிட்டு மனசார துர்க்கை அம்மனை வேண்டிட்டு வந்திருக்கேன். எலுமிச்சம்பழத்தில் விளக்கு போடுறது வந்து துர்க்கைக்கு ரொம்ப விசேஷம். நான் வாரத்தில் செவ்வாய் வெள்ளி போவேன். இந்த மாதிரி தான் போட்டேன். இன்றைக்கி என்ன டின்னர்னால் வெஜிடபிள் குருமா தான். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், நூக்கல் எல்லாம் இந்த மாதிரி கலந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பீன்ஸும் கேரட்டும் ஒரே அளவாக கட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு கத்திரிக்காயெலாம் கொஞ்சம் கம்மியாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக குக்கர்லேயே தாளித்து அப்படியே காய் வேக வச்சுப்பேன். எண்ணெய் ஊற்றி ரெண்டு பட்டை லவங்கம் எல்லாம் போட்டுட்டு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டுட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமேட்கா வெங்காயம் பொடியாக நறுக்கின ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். உடனே போட்டுட்டா அடி பிடிச்சிக்கும். வெங்காயம் ஒரு எயிட்டி பர்சன்டாவது வதங்கியிருக்கணும். நீங்கள் முன்னாடியே போட்டுட்டிங்கன்னா ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஆகிடும். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெஜிடபிள் குருமா வந்து சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். அது எல்லாத்தையும் விட தோசைக்கும் இடியாப்பத்துக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இடியாப்பத்துக்கு ட்ரை பண்ணி பாருங்களேன், இது எப்படி இருக்குன்னு. அவ்வளோ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கணும், இல்லைன்னா பச்சை வாசனை வரும். நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய் நல்லா தாராளமாக, திட்டமாக, தாராளமாக இல்லை திட்டமாக ஊற்றி அடி பிடிக்காத அளவுக்கு வதக்கிட்டு தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல எல்லா காயும், இதில் பச்சை பட்டாணி கூட இருந்தால் சேர்த்துக்கோங்க. எல்லா காயும் போட்டுட்டு ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிக்கோங்க. உருளைக்கிழங்குலாம் சும்மா கொஞ்சம் உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், நூக்கெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. பீன்ஸும் கேரட்டும் தான் நிறைய இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் குருமாக்கு. இதை வந்து போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் போதும் மிளகாத்தூள். இது வந்து நாங்கள் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கோம், அந்த அளவுக்கு நான் செய்கிறேன். உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க, அளவெல்லாம் தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துட்டு திட்டமாக தண்ணி ஊற்றுங்க. நிறைய தண்ணி ஊற்றுனா நல்லா இருக்காது டேஸ்ட்டு. திட்டமாக தண்ணி ஊற்றி உப்பு போட்டு குக்கரில் ஒரு ஒரே ஒரு விசில் விட்டு நிறுத்துருங்க. விசில் வரும்போது டக்குன்னு ஆஃப் பண்ணிவிடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றணும். தேங்காய், கொஞ்சம் கடல, சோம்பு, வேணுன்றவங்க ரெண்டு முந்திரி போட்டுக்கோங்க. எங்களுக்கு முந்திரி போட்டால் பிடிக்காது, அதனால நாங்கள் போடுறதில்ல. எல்லாத்தையும் அரைச்சி இது விசில் வந்து அடங்கிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி அரைச்சி எடுத்து ஊற்றி கிளறி கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கணும். வேணுன்றவங்க கரம் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே போட்டாலும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சப்பாத்தி தான். சப்பாத்தி வெஜிடபிள் குருமா எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ். பாய். மகிழ்ச்சி.